புண்ணியம் தரும் மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் பல விசேஷங்கள் உள்ளன. இந்த மாதத்தில் வரும் ஒரு 15 நாட்கள் மிக மிக முக்கியமான வழிபாட்டிற்குரிய நாட்களாகும். அவைதான் மகாளயபட்ச காலம் எனப்படும் நாட்கள். அதன் நிறைவில் வருவதுதான் மகாளயபட்ச அமாவாசை.
முன்னோர்களை வழிபட மற்ற அமாவாசையை காட்டிலும் இந்த மகாலய அமாவாசை மிக சிறப்பிற்கு உரியதாக கருதப்படுகிறது.
பொதுவாக இரு கடன்களான நீத்தார் கடனும் தெய்வ கடனும் அடைபட வேண்டும் என்பார்கள். இந்த இரண்டு கடன்களையும் அடைக்க வேண்டும் என்பதற்காகவேதான் இந்த புரட்டாசி மாதம் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாதத்தில் முதல் பகுதியானது பித்ரு கடன்களை செய்வதற்கும், இரண்டாம் பகுதியானது தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வதற்குரிய தெய்வீக விசேஷங்கள் நிறைந்த பகுதியாகவும் அமைந்திருக்கும். இது நமது பிறவி கடனை நீக்குவதற்கான வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டிய நாட்களாகும்.
புரட்டாசி மாத அமாவாசைக்கு முன் வரும் 15 நாட்களை மகாலய பட்ச காலம் என நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். காரணம், பித்ருலோகத்திலிருந்து நமது பித்ருக்கள் நம்மை வந்தடைந்து நாம் தரக்கூடிய எள்ளும் தண்ணீரும் தான தர்மங்களையும் வழிபாடுகளையும் ஏற்றுக்கொண்டு நம்மை மனதார ஆசீர்வதித்துவிட்டு மீண்டும் தமது பித்ருலோகம் செல்லக்கூடிய காலகட்டமாக இந்த மகாலய பட்ச காலம் கருதப்படுகிறது. ஆக இந்த 15 நாட்களும் நம் முன்னோர்கள் நம்மை தேடி வருகின்ற காரணத்தினால் இந்த நாட்களில் நாம் அவர்களை உபசரித்து அவர்களுக்காக விசேஷ வழிபாடுகளை செய்ய வேண்டும். சரி, இந்த வழிபாட்டினை எப்படி எளிய முறையில் செய்வது பார்க்கலாம். ஒன்று, இந்நாட்களில் தினமும் நாம் கோவிலுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கலாம் அல்லது அந்தணர்களை வீட்டிற்கு அழைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். இவற்றை செய்ய இயலாதவர்கள் இன்னும் எளிமையாக நம் வீட்டிலேயே தினமும் நம் கையாலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்யலாம். சரி, இதை எப்படி செய்வது? கருப்பு எள்ளை கையில் எடுத்துக்கொண்டு ஒரு தட்டை வைத்து கையில் உள்ள எள் முழுவதும் அந்த தட்டில் விழுமாறு மெதுவாக தண்ணீரை ஊற்ற வேண்டும். அப்போது நம் முன்னோர்கள் அனைவரையும் மனதில் நினைத்து கொண்டு அவர்களுக்கு இது சென்று சேர வேண்டும் என்று மனதார பிரார்த்திக்க வேண்டும். இப்படி தர்ப்பணம் செய்த பிறகு இந்த தட்டில் உள்ள எள்ளையும் தண்ணீரையும் கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். கண்டிப்பாக மண்ணில் ஊற்றக்கூடாது. காரணம், இந்த எள் மீண்டும் முளைக்க கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இடவசதியும் வாய்ப்பும் இல்லாதவர்கள் தங்கள் வீட்டிலுள்ள சிங்கிலேயே அதை ஊற்றிவிடலாம். அதில் தவறேதும் இல்லை என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். இப்படி 15 நாட்கள் வீட்டிலேயே எளிமையாக மகாலயபட்ச முன்னோர் வழிபாட்டை செய்யலாம். பிறகு வீட்டில் இறைவனுக்கான பூஜைகளை மேற்கொள்ளலாம்.
இந்த 15 நாட்கள் இதை செய்ய இயலாதவர்களுக்காக ஒரு அற்புதமான நாள் உள்ளது. அதுதான் இந்த மகாளய பட்ச காலத்தில் வரும் மகாபரணி நாள். இந்த உயரிய நாளில் ஒரு நாள் மட்டும் இந்த முன்னோர்கள் வழிபாட்டை நாம் செய்யலாம். நம் முன்னோர்களுக்கு காவலாக இருக்கும் பரணி நாளின் அதிதேவதையான யம தர்மனுக்கு உகந்த இந்த பரணி நட்சத்திரத்தில் செய்யும் முன்னோர் வழிபாடானது மகாலய பட்ச காலத்தில் வழிபடுவதின் முழு பலனையும் தரவல்லது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். மேலும் இந்த மகாபரணி நாளில் இதை செய்வது முன்னோர்களுக்கு அளிக்கும் கூடுதல் மரியாதையாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்த அற்புதமான மகாபரணி நாளை தவறவிடக்கூடாது.
இந்த 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் புரட்டாசி அமாவாசை நாளான அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரையிலான காலம் மகாலயபட்ச காலமாகும். இதில் மகாபரணியானது 21/9/2024 சனிக்கிழமையன்று வருகிறது. அன்றைய தினம் காலை 8:04 மணி முதல் தான் பரணி நட்சத்திரம் துவங்குகிறது. மகாபரணி நட்சத்திரமானது மறுநாள், அதாவது ஞாயிறன்று காலை மணி 6:42 வரை உள்ளது.
இந்த காலகட்டத்தில் மாலை நேரத்தில் முன்னோர்களுக்காக ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது மேலும் சிறப்பை தரும். இதனை வீட்டிலும் ஏற்றலாம் அல்லது அருகிலுள்ள கோவிலிலும் சென்று ஏற்றலாம். அது இன்னும் சிறப்பு. 15 நாட்கள் இதை செய்ய இயலாதவர்கள் மகாபரணி அன்று மட்டுமாவது இதை செய்வது மிக மிக சிறப்பை தரும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நாம் நம்மால் இயன்ற தான தர்மங்களை மனதார செய்வது நம் முன்னோர்களை மேலும் மகிழ்விக்கும். இந்நாட்களில் தினமும் ஒருவருக்காவது அன்னதானம் வழங்குவது உத்தமமாகும். இந்த மகாலய பட்ச காலத்தில் நாம் செய்யும் இந்த தர்ப்பணம், வழிபாடு, தான தர்மங்கள் இவை அனைத்தும் நம் முன்னோர்களை மகிழ்வித்து அவர்களின் வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் நமக்கு கிடைக்கச் செய்யும். இதனால் நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், தடைகள் அனைத்தும் விலகும் என்பது நிச்சயம். காரணம், நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு மிக மிக முக்கியம். நாம் மனதார இந்த வழிபாட்டினை செய்யும் பொழுது நமது தடைகள் விலகி வெற்றியை நோக்கி செல்வதை உணர முடியும். நாம் செய்யும் இந்த வழிபாடானது நம்மை மட்டுமல்லாது நமது சந்ததிகளையும் வளமோடும் செழிப்போடும் வாழ வைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.
மகாலய பட்சத்தின் முக்கியத்துவத்தை குறித்து பகவத்கீதை, மனுஸ்மிருதி, கருட புராணம் போன்ற புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. மறந்துவிட்டால் மகாலயம் என்பார்கள். பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாட்களை நாம் மறந்து போனாலும் இந்த மகாலயபட்ச காலத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணமானது நமது பித்ருக்களை திருப்திப்படுத்தி அவர்களின் ஆசிகளை நிச்சயம் நமக்கு பெற்றுத்தரும். இந்த மகாலயபட்ச காலத்தில் செய்யப்படும் ஸ்ராத்தமானது கயா ஸ்ராத்தத்தின் பலனை தரும் என்றும் கூறப்படுகிறது.
எனவே
21/9/2024 சனிக்கிழமையன்று
வரும் மகாபரணி நாளில் முன்னோர் வழிபாடு செய்து சிறப்போடு வாழ மனமார வாழ்த்துகிறோம். நன்றி.